உங்க அப்பனை நம்பி விட்டதுக்கு அடுத்து நம்மள இப்படி தெரு தெரு அலைய விட்டாடி சாப்பிட விட்றாண்டி அவன். ரோட்ல போய் படுப்புமா, ரோட்ல படுக்கிறோம், நம்மள காட்டுல படுக்கிறோம், எங்க படுக்கிறோம் நம்ம வாழ்ந்து காட்டுற முடியும்.
ம், அதுக்கு எல்லாம் வரும்.
அவன் ஏடி ஒரு பக்கம் போயாடி வெயில்ல யாரி பக்கத்து பக்கம் அடிக்குது.
வாங்க
யாரா வாங்க அங்க அங்க என்ன கூப்பிடுறீங்க? பொட்டாட்டியா இது? பொட்டாட்டின்றா வேற இல்லை. இவ்வளோ செட்டப் குழந்தை ரோட்ல பாய விரிச்சு படுத்துக்கிற மாவுனுல குழவியே அவ்வளோதான் உங்களுக்குலாம் மாவுனுல.
ஒரு தட்டு எடுத்துக்க, ஒரு நாலு வீட்டுக்கு போனா கஞ்சியாச்சும் ஊற்றுவாங்க. போ மச்சான்,
அதுக்கு வேற மாதிரி இல்லை சொல்லாம்ல, நாலு வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்துருவானே.
மரியாதையா சொன்னேன். ஆ, அதுக்கு வேற அடிப்பையே.
மரியாதை பசிக்குது, நான் என்ன பண்ணேன்?
ஒரு தட்டு எடுத்து வந்திருக்கேன், இந்தாங்க புதுசு, நான் முன்னாடி எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து வந்திருக்கியா? எப்படி எடுத்தது? ஏண்டி எல்லாம் ஒரு செட்டப்போடு தான் வந்திருக்கியோ?
ம், ஆமா,
பட்டதெல்லாம் போதுண்டி, இனிமே இந்த வீட்டில் இருக்க முடியாதுடி. அவன் பண்ணாத கூத்தடிக்கிறான்டி. அவன் வயசாக்கன வேலையாடி பண்ணுறான் அவன்.
வாங்க எங்கேயாச்சும் போவோம். இல்லைங்க இது சரிப்பட்டு வராது, வாங்க எங்கடாச்சும் போவோம்.
இல்லடி ஏ கிளம்புடி, துணி மட்டும் ஆடுறி, நம்ம கிளம்புவோம்.
மாப்பிளா
இதுக்கப்புறம் நம்ம வாழ
சரி வாங்க,
மாப்பிளா
விடாதுறீங்க.
நம்ம சரிப்பட்டு வராது, நம்ம எங்கடாச்சும்
இல்லடி
மாப்பிளா
போவோம்.
பரி மாப்பிள்ளையாண்டி, மாப்பிள்ளை வேலை பண்ணுறாடி பண்ணுற மாப்பிள்ளை பண்ணுறதெல்லாம் அவன் பண்ணி வச்சுக்கிறான்டி.
வாங்க ஒரு நிமிஷம் கேளுங்க,
வராண்டி முடிச்சுட்டு இதை கிளம்புடி.
மாப்பிளா
எங்கிட்டும் போவோம்.
ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இருக்க முடியாது இந்த வீட்டில்.
வாங்க எங்கடாச்சும் போவோம்.
மாப்பிளா மாப்பிளா நல்ல முறையாக முடிஞ்சிச்சு மாப்பிளா.
இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது இந்த வீட்டில். இங்க பாரு, ஐயோ என்னத்தையும் சொல்லி முடிக்கிறது இந்த மாதிரி பழம் தந்துட்டு வராண்டி.
ஒரு வழியா ஒரு வழியா எப்படியோ நல்லபடியாக முடிஞ்சிச்சு
ஒரு நல்லது வேணாம் பண்ணி கிளம்புப்பா.
மாப்பிளா.
என்னடா
கொஞ்சம் லைட்டாக குறுக்கு மட்டும் பிடிச்சிக்கிச்சு மாப்பிளா.
ஆ அதுக்கு என்ன பண்ணு இப்ப நானு எடுத்து விடணுமா?
கொஞ்சம் எடுத்து விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
திரும்ப நல்லா எடுத்து விட்றேன்.
ம்
என்னடா குறுக்க குறுக்க? ஏய் கிளம்பி கிளம்பி போ. அப்புறம் வீட்டுல உன் வீட்டுக்கு வர முன்னாடி கிளம்பி. அவன் அவன் இருக்கிறப்ப இந்த வீட்டுல இருக்கப்ப அவன் வாழ்ந்த வீட்டுல நம்ம வாங்க.
வாங்க போவோம்.
கிளம்பி கிளம்பி.
மாப்பிளா கோவப்படாதீங்க.
ஏய் போடா, கோபுரத்தா போறதா போடா, போடாதே அவளை உராடி. நீ ஆப்படி படுத்துடா தேவையான வேலை பண்ணிட்டு நீ கேடா.
ஏ போகாதுங்க மாப்பிளா. என்ன என்ன செல்லே தப்பா மாமா
உன் நம்பி வீட்டை விட்டு ஏண்டி
ஏங்க வாங்க போவோம்.
பாப்பல.
எங்கடி வாங்க போவோம்? அப்பா விட மாட்டான் பாரு.
ஏய் மாமா,
எப்படி அப்பட பெரிய.
புடிச்சு தள்ளிட்டு வாங்க.
ஏய் உரா, ஏய் உரா, உராடி உரா, நீ உரா
புடிச்சு
ஏய்
கையறா. உன் கூட இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நாங்க வாழ மாட்டோம்டா.
இங்க வாரே, வாழ முடியாது.
எங்களை பிடிக்கலடா, நீ பண்ண வேலை பிடிக்கல எனக்கு.
இங்க ஆளுங்க விஷத்தை வச்சா கொல்ல
ஏன் மாப்பிளா, நீங்க நீங்க இருந்தா தான் எனக்கு ஒரு சப்போர்ட்.
யாரு உன்ன உன்னை நம்பி நான் இந்த வீட்டுல விட்டு போறதுக்கு இந்த அளவுக்கு கூத்தடிச்சு
வாங்க போய் போவோம்.
நீங்க இருந்தா தான் எனக்கு ஒரு சப்போர்ட்.
வச்சுக்கிறான்.
வேணாம்.
யாரு எதுக்கு சப்போர்ட்ட?
நீ ஒரு
ஆ
நீ உள்ள போறதுக்கு நாங்க உட்காந்து காவல் இருக்கணும்.
சப்பாத்தி வேணாங்க, ஆள விடு.
ஆம்பளை பண்ணி இது ரெண்டு பேர் நாங்க ரெண்டு பேரும். அதானா அவன் ஆப்பிள் கிடைக்கிற செயலை பத்தாடி அவன். போடா போடா போ.
கூடி சீக்கிரம் இன்னொரு மாமனார் மாமனாரே பெத்து ஆ உனக்கு எதிரியா உருவாகலாம். போயிட்டு வாங்கடா.
யாரு என்ன தனியா பேசுகிறா?
ஆ ஜெய் இங்க வாருங்களா வாடா வாருங்களா வாடா.
நான் போயிடுறேன். டேய் வாடா, நீ அந்த வீட்டுல வாழ்ந்து கீழா. டேய் நீ எப்ப தேடி தானே வருவ.
ஆ
வாடா, ஏ போடி போடி பேசிக்கொண்டு கேளுங்க. இன்னைக்கு அவனா நாம பாத்துருவா.
ஏய் மாப்பிள, சொத்து பூரா எண்ணிக்கிட்டு தாங்குது. என்னை தேடி தான் வந்தாகணும் நீங்க, புரியுதா?
ஏய் எங்கடா எங்கடா அந்த பொருள் எங்கடா?
டேய் டேய் நான் சொல்லல, எப்படி திரும்பி என்னை தேடி தான் வரணும்.
ஆ நாங்க ஒன்ன தேடி திரும்ப மான கட்டண சொத்து
சொத்து சோகம் எல்லாம் நம்மளுக்கு
உன யாரும் தேடி
சொகத்துக்கு
தான்டா இருக்குது.
வந்தா?
தேடி வாடா. போடா டேய் போடா.
உன யாரும் தேடி வரல.
எங்க பாய விடுது வாடி போவோம்.
நாங்க பாய எடுத்து வந்தோம். வாங்க போவோம்.
நம்ம பாயை எடுத்துட்டு
வாங்க வாங்க.
டேய் டேய் நீங்க போனீங்கன்னா நாசமா போயிடுங்க.
பாயை இந்த பாயை வச்சு உன்ன எத்தனை பேர்த்து போடுவேன்? யாரு இந்த பாயை வச்சுக்கிட்டு நீ ஆ ஆ மறுபடியும் போடா.
நீங்க நாசமா ரோட்டுக்கு பாய் எடுத்து ரோடு சைடு தான் படுத்து கிடக்கு. நான் போங்கடா ரோட்டில் படுத்து கிடக்கு போங்க.
நாங்க ரோட்ல படுக்கிறோம், தெருவுல படுக்கிறோம். போடா டேய் போடா.
இப்படி தின்னு வாங்கடா.
பாயை எடுத்துட்டு போறாளா? பாயை எடுத்துட்டு. ஏண்டி உங்க அப்பனை நம்பி விட்டதுக்கு அடுத்து நம்மள இப்படி தெரு தெரு அலைய விட்டாடி சாப்ப விட்றாண்டி அவன்.
ம்
ரோட்ல போய் படுப்புமா, ரோட்ல படுக்கிறோம், நம்மள காட்டுல படுக்கிறோம், எங்க படுக்கிறோம் நம்ம வாழ்ந்து காட்டுற முடியும்.
ம், அதுக்கு எல்லாம் வரும்.
அவன் நான் ஏடி ஒரு பக்கம் போயாண்டி வெயில்ல யாரி பக்கத்து பக்கம் அடிக்குது.
வாங்க நம்ம வாங்க இங்க வாங்க.
உன்னை வந்துட்டு கிழங்கா உன் கூட சுத்திட்டு அலைய
வாங்க நம்ம எங்கேயாச்சும் போவோம். ம்.
உன்னை உன்னை எம்மா சாமாத்தியமா உன்னை வெளியே படுக்க போட்டு அவன் உள்ள ஆப்பிளி பழத்தோட உட்காந்து ஒரு திருட்டுக்கிறான் உள்ள.
சரியா? வாங்க இவன் எங்கேயாச்சும் போவோம்.
அது என் பாயை வச்சு எண்ணிக்கிட்டே வேலையை காட்டி அப்ப நான் இல்லாத நேரம் என்ன பண்ணுவான் அந்த வீட்டுல?
சொரணியார நாசம் பண்ணிட்டோம் உங்க முன்னாடியே.
யாரு யா முன்னாடியா?
ஏம்பல
அப்ப நீ என்னடி பண்ணிட்டு இருந்த?
அவன் வாங்க.
நான் தான் சரி வெளியில போயிருந்தேன், உன்னை நம்பி தானே வீட்டை விட்டு போனேன்.
பார்த்தீங்களா?
ஆ கடைசியில் இப்படி நம்ம ரோட்ல வந்து சிந்தி திருக்கி வச்சுட்டானே. இப்படி பாய் வச்சு ஒரு நடக்க முடியல ஏண்டி இந்த காலா காலத்துல வெயில்ல இப்படி நடக்க முடியல. ஆ இப்படி பட்டானே உங்க அப்பா ஏடி அப்பனை சும்மா விடலாமா? அவன் நல்லா இருப்பானா? வச்சுக்கண்டி வருவாண்டி ஏறி என் பாயை போட்டு என் வீட்டிலே படுத்துக்கிறாண்டி, வீட்டில் ஆசைப்பட்டாண்டி. ஏய் இதுல நீ கரகரையா இருக்குது பாயு. ஏண்டி பாய் கரகரை அவரால் கொண்டு வச்சுக்கிறேன் உங்க அப்பார. என் நேரம் டி நேரம் சோத்துக்கு எங்க போறது? எடுத்து போறீ இதெல்லாம். ஏய் இதை எடுத்து போறீ உள்ள. என்னடி நடக்கிற அண்ணன் நட நடக்கிற இறங்கி உள்ள. அவன் சவால் விட்றாண்டி, அவன் சவால் விட்றான் வரட்டும். ஐயோ ஆமாண்டி இதுக்கு ஒரு குறைச்சல் இல்லை காலமுக்கா. ஓ எப்படியாவது நமக்கு சோறு ரெடி பண்ணி கொடுத்துருவான்னு சொல்லி தானே காலமுக்கிறேன். ஆ பத்தர் உதச்சுனா மாவளை உங்கள் அப்பனா வீட்டில் விட்டு வீட்டை போகிற நாஸ்தி பண்ணிவிட்டு இருக்கிற சொத்து நட்டு ப பணத்தை போலாம் காலி பண்ணிவிட்டு எனக்கு கடைசியில் இப்படி ரோட்டில் பாய வச்சு போட்டு பழக்கிறாலும் கொண்டாந்து.
கூடாதா? என்ன ஒண்ணு?
ஏண்டி நான் எப்படி வாழணும் தெரியுமாடி?
ஆ
நான் எப்படி இருந்த ஆள் தெரியுமா? என்னை கொண்டாந்து இப்படி ரோட்டில் பாய வச்சுட்டாடி. நல்லா இருப்பானா அவன் அப்பா? வரட்டிடி.
சரி மச்சான், பசிக்குது மச்சான்.
அது என்ன பண்ண போறானே?
சரி போய் என்னாச்சும் போய் வாங்கிட்டு வாங்க பொண்டாடிக்கு. போங்க, தட்டு எடுத்து போங்க, நல்ல சோறு கிடைக்கும். ஒரு கஞ்சியாச்சும் ஊற்றலாம். போங்க மச்சான்.
வேண்டி உன்னை உன்னையும் உங்கள் அப்பனையும் வீட்டில் விட்டதுக்கு கடைசியில் எண்ணெய் அடித்து வெளியே தோத்துக்கிட்டு எடுத்துட்டு போய் பிச்சை வேணும், உனக்கு சோறு கொடுக்கணும். நீ உட்காந்து தின்னுக்கிட்டு நல்லா பகவத் ராஜா வந்து கீழே உட்காந்துருப்பேன். பாரு, ஏன் என்ன பாரு, யாரு என்ன பாக்குறியா?
நான் தான் பார்க்கறேன்.
அங்கே திருட்டு பாரு பாக்குற. ஆறா வாங்க அங்க அங்க என்ன கூப்பிடுறீங்க? பொண்டாட்டியா இது? பொண்டாட்டின்றா வேற இல்லை. இவ்வளோ செட்டப் உட்காந்து ரோட்டில் பாய விரிச்சு படுத்துக்கிற மாவுனுல குழவியே அவ்வளோதான் உங்களுக்குலாம் மாவுனுல.
ஒரு தட்டு எடுத்துக்க, ஒரு நாலு வீட்டுக்கு போனால் கஞ்சியாச்சும் ஊற்றுவாங்க. போ மச்சான்.
அதுக்கு வேற மாதிரி இல்லை சொல்லாம்ல, நாலு வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்துருவானே மரியாதை.
மரியாதையா சொன்னேன். ஆ அதுக்கு வேற அடிப்பையே புருஷனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு. ம்
ஆமாண்டி உன்னை நம்பினத்துக்கு நாலு வீட்டுக்கு பிச்சை எடுக்குன்னு சொல்லுவேன், நாலு பேர்த்தோட இது பண்ணுன்னு சொல்லுவேன்.
ம்
அந்த வேலை தானே பண்ணிட்டு இருந்தேன். இப்போ உங்கள் அப்பனுக்கு என்ன வேலை பார்த்த நீ?
பேசக்கூடாது, நான் சும்மா இருந்தேன்.
அப்புறம் தேவையில்லாம பேசாம இதெல்லாம் பேசுறேன். எனக்கு கொண்டாந்து இப்படி ரோட்டில் பாய வச்சு படுக்க போட்டீங்களே, பார்க்குற நாலு பேர் என்ன நினைப்பானே?
பிச்சைக்காரன் நினைப்பேன்.
பிச்சைக்காரன் நினைக்கிறான் இல்லை மற்றக்காரன் நினைக்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், வர ஒரு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை, உனக்கு இல்லை உங்கள் அப்பனுக்கு இல்லை.
ஆ ஆ
கடைசியில் நான் ராஜா சோறு தின்னுட்டு இருந்தாலும் என்னை கொண்டாந்து ரோட்டில் படுக்க வச்சு இப்போ பசிக்குது, நான் என்ன பண்ணேன்?
ம் மச்சான் ஒரு தட்டு எடுத்து வந்திருக்கேன், இந்தாங்க.
எடுத்து வந்திருக்கியா?
புதுசு. நான் முன்னாடி எடுத்து வச்சுட்டேன்.
எப்படி கிடக்குது? ஏண்டி எல்லாம் ஒரு செட்டப் போட்டு தான் வந்திருக்கியோ?
ம் ஆமா.
ஆ, அவசரப்பட்டு கூட்டு விட்டு வந்தா நான் துணி முட்டை சரி காசு பணத்தை கொண்டாருப்பேன்னு பார்த்தேன். மாவளை தட்டு எடுத்து வந்திருக்கேன். எதுக்கு இப்போ ஊர் ஊரா பிச்சை எடுக்கிறதுக்கு அப்படி தான் உட்காந்து? ஏண்டி கஷ்டப்பட்டு வருஷத்துக்கு இந்த தட்டு தான் மிச்சமா எனக்கு? பொம்பளை அடி நீலா.
கறி கஞ்சி இருந்தா கேளுங்க, இல்லைன்னா ஒரு மீன் குழம்பு இருந்தா யார்கிட்டயாச்சும் வாங்கிக்கோங்க போங்க.
ஆ போடுவாங்க. மீன் மீன் குழம்பு வேணும். அடிக்கிற வெயில்ல உனக்கு மீன் குழம்பு ஊத்துறாங்க.
ஆ.
ஆ ஊற்றுவாங்கடி, ஊற்றுவாங்க நல்லா. நாங்கள் ஒரு ஆத்தா ஒன்று வருது, என்னன்னு தெரியல பாவம். அது நமக்கு மேலே காஞ்சி போய் வருது போல.